இன்றைக்கு தான் ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்து முடிந்திருக்கிறது. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆவலோடு நாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த பீகார் தேர்தல் முடிவுகள் இன்னைக்கு வந்திருக்கு. அஃப்கோர்ஸ் பாஜக ஜெயித்து விட்டது. பாஜக கூட்டணி வந்து இருநூத்தி மூன்று தொகுதிகள், இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் இருநூத்தி மூன்று தொகுதிகளிலே வெற்றி பெற்றிருக்கிறது. வழக்கம் போல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ராகுல் காந்தி இருக்கும் பொழுது வேறு எதை எதிர்பார்க்க முடியும்? இதைத்தானே நீங்கள் எதிர்பார்க்க வேண்டும். எதிர்க்கட்சிகள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? தேர்தலை புறக்கணிக்க வேண்டியது தானே. நீங்கள் வந்து என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? பாஜக இப்படி ஜெயிக்குதுன்னா நீங்களாம் எதுக்கு? நீங்களாம் வேஸ்ட்டு. சி அஃப்கோர்ஸ் இது அவர்களுடைய ஆதங்கம். பாஜகவை வந்து வீழ்த்த முடியவில்லையே, இருபது வருஷம் ஆட்சியில் இருந்தும் ஜெயிக்கிறாங்க, ஆன்டி இன்கம்பன்சினா என்னன்னே தெரியாது அப்படின்றாங்க. அப்படின்னா இது கண்டிப்பாக ஒரு நியாயமாக கிடைத்த வெற்றி கிடையாது. பீகார் தேர்தலில் என்னென்ன தில்லுமுல்லுகள் நடந்தது அப்படின்றது எல்லோரும் ஏற்கனவே தொடர்ந்து ஒரு லாஸ்ட் த்ரீ ஃபோர் மந்த்ஸாக பேசிக்கொண்டே இருக்கிறோம். இந்த எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மூலமாக almost sixty nine lakh voters were deleted. அதில் பார்த்தீங்க அப்படின்னா thirty three thirty nine percentage வந்து முஸ்லிம்ஸ், மிகவும் ஜாஸ்தியாக பெண்கள், பட்டியலினத்தை சார்ந்தவர்கள், இவங்க எல்லாரையும் டிலீட் பண்ணிட்டு தேர்தல் நடந்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்துடைய இன்டர்வென்ஷனுக்கு பிறகுதான் ஆதாரை கூட நாங்கள் வந்து ஒரு டாக்குமெண்ட்டாக சேர்த்துப்போம் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் அறிவித்தது. அப்படி ஒரு மோசமான சூழ்நிலை நிலவியது. அதே போல் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து தேர்தலுக்கு முன்னால் ஜஸ்ட் லைக் that announce பண்ணி, நாளைக்கு தேர்தல் தேதி அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னா இன்றைக்கி ஒரு பத்தாயிரம் பேருக்கு, தேர்தல் வருவதற்கு ஒரு தேர்தல் தேதிக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ஒரு பத்தாயிரம் பேர், ஒரு நாற்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு, இப்படி சுமார் எழுபத்தைந்து லட்சம் பேருக்கு பத்தாயிரம் ரூபாய் தேர்தலுக்கு முன்னால் பாஜக அரசால், அங்கே நிதிஷ்குமார் அரசால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உடனே எல்லோரும் மோடிஜியுடைய master stroke, he has found out that women are voters, women are a big chunk of voters அப்படின்னு சொல்லி கண்டுபிடித்து விட்டார்கள். இனிமே நீங்க வந்து சாதி மதம் இதெல்லாம் பேசவே முடியாது, பெண்கள் தான் ஒரு மிகப்பெரிய ஓட்டர் குரூப் அப்படின்லாம் சொல்லி எல்லாரும் இணையத்தில் பெரிய அப்படியே அறிவாளிகள் போல செய்திகளை போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இதெல்லாம் எதை காட்டுகிறது, எதை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம் என்ற கேள்வியை எழுப்புகிறது. முக்கியமான கேள்வி அது என்ன அப்படின்னா, எப்படி பாஜகவால இப்படி ஜெயிக்க முடிஞ்சது? ஐயா, நூறு சீட்ல போட்டிடுறாங்க, எண்பத்தொன்பது சீட்ல ஜெயிக்கிறாங்க, எப்படி சாத்தியம் இது?
ஏன் அந்த பத்து சீட்டையும் விட்டாங்கன்னு தெரியல. தேர்தல் ஆணையம் கூப்பிட்டு அந்த பத்து சீட்டையும் சார் நீங்களே வச்சுக்கோங்க sir, consolation prize sir, ninety seats ஜெயிச்சிட்டீங்க, இன்னும் பத்து சீட்டு தானே, பரவாயில்ல போனா போது வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கலாம். எதுக்கு அந்த பத்து சீட்டை மட்டும் தேர்தல் ஆணையம் வந்து பாஜகவை ஜெயிக்க விடாமல் செய்து விட்டது என்று நமக்கு புரியவில்லை, தெரியவில்லை. இந்த எஸ்ஐஆரை பத்தி தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை எழுப்பி கொண்டே வந்திருந்தோம். எப்படி இது வந்து எதிர்கட்சிகளை குறிவைத்து நடத்தப்படும் ஒரு ஓட்டு திருட்டு அப்படின்றத தொடர்ந்து பேசிக்கொண்டிருந்தோம். ஆனா இந்த விஷயங்கள்னால இந்த தேர்தல் இப்படித்தான் இருக்கும் அப்படின்றது ஓரளவு expected. They had an unfair advantage என்று சொல்லலாம். ஆனாலும் நமக்குள்ள வந்து ஒரு ஆசை, நம்முடைய மனதின் ஒரு மூலையில ஒரு ஆசை என்ன அப்படின்னா, இப்படிப்பட்ட அநீதிகளை எதிர்த்து மக்கள் வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சியோடு ஓட்டு போட்டு அவங்க என்ன தகுதி தத்தம் செய்தாலும் அதையெல்லாம் எதிர்க்கக்கூடிய அளவுல ஒரு பெரும்பான்மையான வகையில ஓட்டு போட்டு வாய்ப்பு வருமா வந்துருமா என்ற அந்த ஒரு ஆசை. பட் அஃப்கோர்ஸ் அது நடக்கவில்லை. ஆனால் எப்படி இந்த வெற்றி சாத்தியமானது அப்படின்றத பார்க்கும் பொழுது மிக மிக முக்கியமாக எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது சென்ற முறை ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த தேர்தலில் மகாகட்பந்தன், அதாவது ஆர்ஜேடி ஜெயித்த தொகுதிகள், அதுல வந்து கணிசமான தொகுதிகளை வந்து இந்த முறை இழந்திருக்கிறார்கள். போன தடவை ஆர்ஜேடி தான் வந்து சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி. ஸோ அந்த அடிப்படையில் அவர்கள் நிதிஷ்குமாரோடு கூட்டணி வச்சு ஒருத்தர் முதல்வரானார். அதன் பின்னர் திருப்பி மீண்டும் நிதிஷ்குமார் அவர்களே முதல்வரானார். ஸோ இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா they have been reduced to much lower numbers. Of course இருபது சீட்டுக்கு மேலே தான் ஜெயிச்சிருக்காங்க. இப்படி ஒரு சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறது. இதில் ரொம்ப வேடிக்கையான விஷயம், விந்தையான விஷயமாக என்ன இருக்கிறது அப்படின்னா, R J D has not lost its vote and voting percentage. சென்ற முறை தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ஜேடிக்கு, தேஜஸ்வி யாதவுடைய கட்சிக்கு சுமார் இருபத்தி மூன்று சதவீதம் வாக்குகள். இந்த தடவையும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று சதவீதம் வாக்குகளை வாங்கியிருக்காங்க. பாஜக இருபது சதவீதம் வாக்குகள், நிதிஷ்குமார் உடைய கட்சி அதுவும் இருபத்தி இருபது சதவீத வாக்குகள், இது ரெண்டும் வாங்கியிருக்காங்க. ஸோ ஓட் பர்சன்டேஜ் படி சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா யார் இருக்கா அப்படின்னா ராஷ்டிரிய பிஜேபி வருது, லாலு பிரசாத் யாதவுடைய சாரி நிதிஷ்குமாருடைய கட்சி வருகிறது. போன தடவை வாங்கின அதே வாக்குகளை வாங்கியும் இந்த தடவை அந்த அளவு சீட்டுகளை எடுக்க முடியவில்லை என்ற அந்த ஒரு சூழல் வந்திருக்கு. ஸோ என்ன காரணம் அப்படின்னா அதற்கு வந்து ஒரு சிறப்பான உதாரணத்தை, எடுத்துக்காட்டை எல்லோரும் வந்து சொல்றாங்க. இப்போ வந்து இதை பத்தி ஒரு சரல் பட்டேல் அப்படின்றவர் வந்து ஒரு சின்ன ஒரு கால்குலேஷனை போட்டு சொல்றாரு.
அவர் சொல்லக்கூடிய முக்கியமான கருத்து என்னவாக இருக்கு அப்படின்னா, எந்தெந்த தொகுதிகளிலே இப்போ போன தடவை ஜெயிச்சாங்க ஆர்ஜேடி, இந்த தடவை தோத்து போனாங்க, இல்ல மகாகட்பந்தன் காங்கிரஸ் ஆர்ஜேடி ரெண்டு பேரும் ஜெயிச்சாங்க, இந்த தடவை தோத்து போனாங்க, அந்தந்த தொகுதிகளில் பாத்தீங்க அப்படின்னா எதெல்லாம் இப்போ பாஜகவோ இல்ல நிதிஷ்குமாரோடைய கட்சியோ வெற்றி பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எஸ்ஐஆர்ல எத்தனை வாக்குகளை வந்து எடுத்தார்களோ, டிலீட் செஞ்சாங்களோ அதை விட கம்மியாக தான் மார்ஜின் இருக்கு. அதாவது சென்ற முறை தேர்தலில் இருந்த அதே வாக்காளர்கள் எஸ்ஐஆர் மூலமாக டிலீட் செய்யப்படாமல் இருந்திருந்தா இந்த முறை ஜெயித்திருக்கலாம் இவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்கிறார் அவரு. ஒரு அஞ்சு தொகுதியை மட்டும் இப்போ உடனடியாக அவருக்கு இருக்கக்கூடிய அந்த கால அவகாசத்துல இந்த அஞ்சு தொகுதியுடைய இதை மட்டும் எடுத்து சொல்றாரு. மசோரி அப்படின்ற ஒரு கான்ஸ்டிடியூவன்சி, அதுல பாத்தீங்கன்னா சென்ற முறை இதுல வந்து மகாகட்பந்தன் வெற்றி பெற்றிருந்தது. ரெண்டா இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலு வாக்குகளை வந்து இதுல இருந்து டிலீட் பண்ணிட்டாங்க. அதுல மார்ஜின் இப்போ பாஜக கூட்டணி ஜெயிச்சிருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூன்று. அதே போல ஹத்துவான்ற ஒரு தொகுதி, அதுல வந்து எத்தனை வாக்குகள் டெலீட் செய்யப்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒரு வாக்குகள் டெலீட் செஞ்சிருக்காங்க. பட் அந்த தொகுதியில பாஜகவுடைய வெற்றி டிஃபரன்ஸ் மார்ஜின் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா twelve thousand seven eighty six. Baniyapur அப்படின்ற அந்த ஊர்ல பத்தொன்பதாயிரத்தி முன்னூத்தி மூன்று வாக்குகளை வந்து டிலீட் செய்யப்பட்டிருக்கிறது. அதுல மார்ஜின் எவ்வளோன்னு பாத்தீங்க அப்படின்னா seventeen thousand six hundred and ten. Belaganj ரொம்ப கொடுமை, பதினஞ்சாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒரு வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறது. அதுல மார்ஜின் எவ்வளவு, பாஜகவுடைய வெற்றி மார்ஜின் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ரெண்டு தான். அதே போல பக்தியார்பூர் அப்படின்ற ஒரு தொகுதி, அதுல பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி மூன்று வாக்குகள் டெலீட் பண்ணியிருக்காங்க. ஆனா அதுல பாஜகவுடைய வெற்றி மார்ஜின் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. ஸோ என்ன தெரிகிறது இதுல இருந்து? இந்த எஸ்ஐஆரின் மூலமாக ஓட்டுக்களை டிலீட் செய்யல அப்படின்னா பாஜகவால இல்ல பாஜகவுடைய கூட்டணியால இப்படி ஒரு வெற்றியை பெற முடிஞ்சிருக்காது அப்படின்றது வந்து பட்டவர்த்தனமாக எல்லோருக்குமே தெரிகிறது. அதையும் தாண்டி பரக்கல பிரபாகர் ராவ் அவர்கள் என்ன சொல்றாரு, யார் இவர் என்று நமக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலிலேயே இந்த ஓட்டு திருட்டு ஆரம்பித்து விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் எழுபதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் திரு பா மோடி அவர்கள் பாஜக வந்து தகுடுதத்தம் செய்துதான் ஆட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிடிச்சிருக்காங்க அப்படின்ற அந்த கருத்தை அவர் முன்வைக்கிறார். இப்போ இந்த ஓட்டு திருட்டின் மூலமாக கணிசமாக வாக்குகள் போயிடுச்சு.
அதே போல இந்த முறை இன்னொரு அனுமாலியும் பார்த்தோம். என்ன அப்படின்னா, டெல்லியில, அதாவது வேற பல இடங்கள்ல இருக்கவங்க எல்லாம் வந்து பீகார்ல வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. இரட்டை ஓட்டுகள். ராகேஷ் சின்ஹான்னு ஒரு பாஜக எம்பி இருந்தார். அவர் டெல்லி தேர்தலில் ஜனவரியில ஓட்டு போடுறாரு. திருப்பி பீகார் தேர்தலையும் போய் ஓட்டு போடுறாரு. என்னடான்னா டெல்லி தேர்தலில் ஓட்டு போட்டாராம், அதுல முடிஞ்சிடுச்சான். ஆனா அவருடைய வந்து பீகாருடைய ரெசிடென்டான் அவரு. அதனால டெல்லியில இருக்க ஓட்டை டிலீட் பண்ணிட்டு பீகார்ல போய் என்ரோல் பண்ணி பீகார்ல ஓட்டு போட்டாராம். எதன் மூலமாக? எஸ்ஐஆரின் மூலமாக. இப்ப அடுத்து அவர் பெங்கால்ல போய் ஓட்டு போட மாட்டார்னு என்ன நிச்சயம்? இப்படி கண்ணுக்கு தெரிந்தே எத்தனையோ பேர் சமூக வலைதளங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து பலர் இப்படி வந்து இரண்டு ஓட்டுகளை வந்து நம்ம நமக்கு தெரிந்தே இப்படி ஒரு திருட்டு நடந்திருக்கிறது அப்படின்னா எப்படி அப்போ டெல்லியில ஓட்டு போட்டு திருப்பி போய் பீகார்ல ஓட்டு போடுவாங்களா? இதற்கு எதுக்கு தேர்தல் ஆணையம்? ஆனா இது எதையுமே நடக்காதது போல எல்லாரும், அதாவது கோடி மீடியா ஜேர்னலிஸ்ட்ஸ் அவங்களுடைய டூல் கிட் இன்னைக்கு என்னவா இருக்கு அப்படின்னா, மோடி அவர்கள் ஒரு புதிய வாக்காளர் ஓட் பேங்கை கண்டுபிடிச்சிட்டாரு. யாரு அவங்க அப்படின்னா பெண்கள். பெண்களுக்கு வந்து இந்த இதை கொடுத்திருக்காரு. மகாராஷ்டிராலையும் கொடுத்தாங்க. ஆனா மகாராஷ்டிராலையும் தெளிவாக திரு ராகுல் காந்தி அவர்கள் புட்டு புட்டு வச்சாரு. ஓட்டு திருட்டின் மூலமாக தான் மகாராஷ்டிரால வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நாற்பத்தி ஏழு லட்சம் வாக்காளர்களை வந்து அஞ்சு மாசத்துல இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. எப்படி? அதே மாதிரி எந்த ஓட்டும் டேலியே ஆகல. இப்பொழுதும் பீகார்ல இப்பவும் சொல்றோம், எந்த தொகுதியிலும் ஓட்ஸ் போல்டும் ஓட்ஸ் கவுண்டடும் டேலி ஆகாது, டேலி ஆகாது, கொடுக்க மாட்டாங்க. எதை கேட்டாலும் டிலீட் பண்ணிட்டேன், தொலைச்சிட்டேன், எரிச்சிட்டேன், இப்படிதான் செல்ல போகிறார்கள். டெல்லியில வந்து ஒரு எலெக்ஷன் கேஸ் நடந்துட்டு இருக்கு. அந்த இதுல என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிசிடிவி ஃபுட்டேஜை நாங்க டிலீட் பண்ணிட்டோம்னு சொல்லி தைரியமாக அறிவிக்கிறது தேர்தல் ஆணையம். அப்ப எப்படிப்பட்ட ஒரு அப்பட்டமான இவ்வளவு திமிரை, இவ்வளவு தைரியத்தை இவர்களுக்கு யார் கொடுக்கிறா? பாஜக கொடுக்கிறது, ஆர் எஸ் எஸ் கொடுக்கிறது. என்ன திருட்டு வேணா செய்யுங்க, நாங்க உங்களை காப்பாத்துவோம். இதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா என்ன ஆச்சு? உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னது? ஐயா, தலைமை தேர்தல் ஆணையரை நீங்க செலக்ட் பண்ணும் பொழுது prime minister, office of C J I and leader of opposition இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உத்தரவு போட்டது. இரவோடு இரவாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து சி சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவை அதை ரிமூவ் பண்ணிட்டு leader of opposition, prime minister, cabinet minister. Cabinet மினிஸ்டர்னா prime minister சொல்றதை மாத்தி பேசிடுவாரா? மாத்தி பேசிட்டா எப்படி அவர் கேபினெட்ல இருக்க முடியும்? ஸோ அப்படி உள்ள வந்தவர் தான் இந்த ஞானேஷ் குமார்.
இவருடைய வரலாறு வேற, அதோ இன்னொரு நாள் பார்ப்போம். ஸோ இப்படியெல்லாம் செய்துதான் பாஜக பீகார்ல தேர்தலிலே வெற்றி பெற்றிருக்கிறது. ரொம்ப கொடுமையாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எல்லோரும் இதற்கு காரணம் யார் தெரியுமா சார்? இதற்கு காரணம் எதிர்கட்சிகள் கிட்ட ஒற்றுமை இல்லை சார். ராகுல் காந்திக்கு ஒன்றும் தெரியல சார், தேஜஸ்வி யாதவுக்கு ஒன்றும் தெரியல சார். அப்படியே பாஜக இருக்கக்கூடியவர்கள்லாம் அப்படியே பெரிய அறிவாளிகள் போலவும். ஐயா, இருபது வருஷம் ஒருத்தன் தொடர்ந்து சீஃப் மினிஸ்டரா இருக்கான், அவனுக்கு எதிராக எந்த விதமான இன்கம்பன்சியும் கிடையாதான். அதற்கு சப்பை கட்டுகள். அவர் வந்து யாருக்குமே சொல்லாமல் தண்ணி கொடுத்தாரு, யாருக்குமே சொல்லாமல் இது போச்சு அது போச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எல்லாம் போச்சுன்னா எப்படி அப்ப இருபத்தி மூணு சதவீத வாக்குகளை மட்டும் ஆர்ஜேடி வாங்கிச்சு? அப்போ ஸ்வீப்பிங் தம்பிங் மெஜாரிட்டி தானே வந்திருக்கணும். நீ சொல்லக்கூடிய ஆஹோ ஓஹோ தேனும் பாலும் இவர்களை போன்ற தலைவர்கள் ஊரிலே உண்டா, அவதார புருஷர்கள், இந்தியர்களை ஆள வந்த அவதார புருஷர்கள் அப்படின்னா அப்போ உன்னோட ஓட்டிங் பர்சன்டேஜ் என்னவா இருந்திருக்கணும்? நீ எழுபது சதவீதம் வாக்குகளை பெற்றிருக்க வேண்டாம் அல்லவா? அப்பதானே நீ வாங்கி இருக்கக்கூடிய அந்த சீட்டோட இது வந்து அங்க இதாகும். அப்படி இல்லையே. இன்னொரு முக்கியமான கருத்து என்ன அப்படின்னா, இந்த எல்ஜேபின்னு ஒரு பார்ட்டி இருக்கு, லோக் ஜன்சக்தி பார்ட்டி, சிராக் பாஸ்வான் அப்படின்றவருடைய பார்ட்டி. ஸோ அவருடைய இது என்னன்னு பார்த்தா, அபிஜித் தீப்கேன்னு ஒருத்தர் வந்து ட்வீட் போட்டிருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, சிராக் பாஸ்வானுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து அவருடைய கட்சி இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்துல அவருடைய ஓட் ஷேர் அந்த தேர்தலில், அசம்பிளி தேர்தலில் அவருடைய ஓட் ஷேர் வந்து ஆறு புள்ளி ஏழு சதவீதம். அதுதான் ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வராரு அவரு. அப்போ எத்தனை சீட்ஸை ஜெயிச்சாருன்னு பாத்தீங்கன்னா மூணு சீட்டை ஜெயிச்சிருக்காரு. அதன் பின்னர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நாலு புள்ளி எட்டு சதவீதம் அவருடைய ஓட் ஷேர் கம்மியாயிடுச்சு. ஸோ ரெண்டு சீட்டை ஜெயிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபதுல ஜாஸ்தி, ஐந்து புள்ளி ஆறு சதவீதம் ஓட் ஷேர். எத்தனை சீட் ஜெயிச்சிருக்காருன்னு பாத்தீங்கன்னா ஒரு சீட்டை ஜெயிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பாத்தீங்க அப்படின்னா இப்போ ஐந்து புள்ளி ஒரு சதவீதம் வாக்குகளை வாங்கியிருக்காரு. ஆனா எத்தனை சீட் தெரியுமா? இருபத்தோரு சீட்டு. இருபத்தோரு சீட்டுகளிலே ஜெயித்திருக்கிறார். எப்படியா சாத்தியம் இது? இது யார் செஞ்ச மாயம்? ஞானேஷ்குமார் செய்த மாயமா மந்திரமா? எப்படி இது? Everything can defy logic. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிரதமர் மோடி அவர்கள் வந்து இருநூத்தி நாற்பது சீட்டு தான் ஜெயிக்கிறாரு. அவரால் பெரிய ஒரு மெஜாரிட்டி கூட வாங்க முடியல. ஆனா இருபது வருஷம் இருக்கக்கூடிய பீகார்ல மட்டும் அவரால் வந்து இருநூறு சீட்டு ஜெயிக்க முடியுமா? அப்ப இதுல நானூத்தி ஐம்பது சீட்டுல ஜெயிச்சிருக்கணும். என்னன்னா, இது வந்து இந்தியாவுடைய ஜனநாயகத்திற்கு விடப்பட்டிருக்கக்கூடிய சவால். நாங்கள் இப்படித்தான் ஓட்டை திருடி ஜெயிப்போம், உன்னால முடிஞ்சதை செய். அதாவது நார்மலைஸ் பண்றாங்க. இப்படிப்பட்ட எக்ஸ்ட்ரீம் ஈவெண்ட்ஸை நார்மலைஸ் பண்றாங்க. இந்தியர்கள் இதற்கு எதிராக யாரும் எதுவும் பேசிவிடக் கூடாது.
இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்ற வகையில தொடர்ந்து ஸ்மால் ஸ்மால் டோஸா இன்ஜெக்ட் பண்றாங்க. இப்படிப்பட்ட அநீதிகளை, இப்படிப்பட்ட ஓட்டு திருட்டுகளை நியாயப்படுத்தி பேசக்கூடியவர்கள் ரொம்ப வெட்கமாக இருக்கிறது. அதுவும் இந்த ஆங்கில ஊடகங்களிலே பணிபுரிபவர்கள் போடக்கூடிய ட்வீட்டுகளை பார்த்தா வெக்கமா இருக்கு, அப்பட்டமா தெரியுது இது இவங்க எப்படி ஜெயிச்சிருக்காங்கன்ட்டு. அதுக்கு வந்து என்னெல்லாமோ காரணங்களை சொல்றாங்க. அதை விட மிக மிக விந்தையான காரணம் என்னன்னா, பிரதமர் மோடிக்கு வந்து ஃபுல் மெஜாரிட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொடுக்கலன்னு சொல்லி எல்லாரும் ரொம்ப வருத்தப்படுறாங்களாம். ஐயோ, மோடிக்கு நம்ம சீட்டு கொடுக்கலையே, மோடிக்கு நம்ம வந்து ஃபுல் மெஜாரிட்டி கொடுக்கலையே, அவரை வந்து ஒரு மைனாரிட்டி அரசாக மாற்றி விட்டோமே அப்படின்னு மனம் உடைஞ்சு மக்கள் என்ன பண்றாங்களாம், மகாராஷ்டிராலையா, ஹரியானாலையா, பீகார்லையா, அதனால இந்த இடங்கள்ல எல்லாம் வந்து அபரீதமான ஆதரவை கொடுக்கிறார்களாம். அந்த கில்ட் வந்து அவங்கள வந்து இப்படி ஓட்டு போட வைக்குதான். எவன் ஏன் கதை எழுதுறான், இதுக்கு ரூம் போட்டு யோசிப்பாங்களா என்பதுதான் நமக்கு ஞாபகத்திற்கு வருகிறது. கேட்கிறவன் கேனையனா இருந்தா கேப்பையில நெய் வடியுன்னுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. இது கண்டிப்பாக நேர்மையாக நியாயமாக கிடைத்த வெற்றி கிடையாது. இது எப்படிப்பட்ட வெற்றி என்பது எல்லா மக்களுக்கும் அறிந்ததுதான், தெரிந்ததுதான். இதற்கு ஒரே வழி, நம்முடைய உரிமைகளை நாம் நிலைநாட்ட வேண்டும். We should make the election commission accountable. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு சம்பவம், அதாவது எஸ்ஐஆர் தமிழ்நாட்டில் போயிட்டு இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய டீட்டெயில்ஸை வந்து வெறும் அந்த எபிக் நம்பரை வச்சு இது பண்ண முடியும். சர்ச் பண்ணி உங்களுடைய பழைய டீட்டெயில்ஸ் டூ தௌசண்ட் ஃபைவ்ல இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை எடுக்க முடியும். அஞ்சு நாள் நடந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, சைலண்டாக அதை எடுத்துட்டாங்க. உடனே ஃபிளாக் பண்ணுறாரு நம்முடைய அமைச்சர் திரு டிஆர்பி ராஜா அவர்கள் வந்து அதை ஃபிளாக் பண்ணுறாரு. ஃபிளாக் பண்ண உடனே we are undergoing, உடனே டிஎன் எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து ஒரு tweet, we are undergoing upgradation, it will be sorted out soon. கொஞ்ச நேரத்தில் சரியாயிடுச்சு. இதை கூட பார்க்க முடியாதவங்ககிட்ட எதுக்கு உங்க வெப்சைட்டை கொடுக்குறீங்க? இப்படிப்பட்டவன்லாம் தமிழ்நாடு வெப்சைட்டை நடத்தணுமா? தமிழ்நாடு எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்டை நடத்தணுமா? இதுதான் ஆதாரம், ஜீவ நாடி இந்த எஸ்ஐஆருக்கு. அதை பார்க்க முடியாதவங்ககிட்ட எதுக்கு நீங்க உங்க வெப்சைட்டை கொடுக்குறீங்க? கொஞ்ச நேரம் கூட ஸ்டாப் ஆகலாமா? அது கேட்டவுடன் இதாச்சு. இப்ப கேட்கல அப்படின்னா இதனால் எத்தனை பேர் பாதிக்கப்படுவார்கள்? ஸோ இவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஓட்டுக்களை எப்படியாவது கழிக்க வேண்டும், திருட வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. பீகார் தேர்தல் கண்டிப்பாக ஓட்டு திருட்டின் மூலமாகத்தான் ஜெயித்திருக்கிறார்கள். எப்படி இந்த ஓட்டு திருட்டு நடந்திருக்கிறது அப்படின்றது இன்னும் ஃபர்ஸ்ட் ஒரு ஃபியூ ஃபியூ வீக்ஸ் ஃபியூ டேஸ்ல நமக்கு வந்து எல்லா விஷயங்களும் தெரிய வரும். கண்டிப்பாக மீண்டும் எப்படி இது நடந்திருக்கிறது, என்ன நடந்திருக்கிறது என்பதை பற்றி அலசி ஆராய்வோம். நன்றி, வணக்கம்.